இந்த வருஷம் தீபாவளி ரொம்ப சூப்பராகவே ஸ்டார்ட் ஆச்சு. காலையில் எந்திரிச்சு வந்து பார்க்கும்போது நல்லா மழை தூறல் அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. எப்போயுமே தீபாவளினா அந்த மழையோடு ஸ்டார்ட் ஆச்சுன்னா தான் அது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நானும் வந்து கொஞ்சம் நேரம் மழையெல்லாம் ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த லைட்ஸ் எல்லாம் ஆன் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் போயிட்டு சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். இந்த பலகாரம்லாம் செய்யறதுக்கு மெயினாக அந்த எண்ணெய் சட்டி வச்சு அதில் எண்ணெய் ஊற்றுறது தான். அதை ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஒரு ஐட்டமாக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஒன் ஓ கிளாக் எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த உளுந்து, கடலைப்பருப்பு இதெல்லாம் ஊற வச்சாச்சு. தேவையான ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் கொஞ்சம் செஞ்சு வச்சதுனால காலையில் ஒரு ஒரு ஐட்டமாக செய்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. நான்வெஜ்ஜில் பார்த்தா சிக்கன் கறி போண்டா, அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அதுக்கப்புறம் மசால் வடை, மெது வடை, வாழைக்காய் பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, சுயம், பணியாரம் இது எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஃபைனலாக இந்த கறி போண்டா செஞ்ச எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அதை போட்டு அந்த மட்டன் குழம்பு வச்சாச்சு. அதுக்கப்புறம் இட்லியும் செஞ்சு சூப்பராக ஒரு சாமி கும்பிட்ற பூஜையும் முடிச்சுட்டு எல்லாருமே சாப்பிட்டும் முடிச்சிட்டோம். இந்த மாதிரி தீபாவளி முடித்த அடுத்த நாள்லேருந்து இந்த கந்த சஷ்டி ஸ்டார்ட் ஆகும் இல்லைங்களா. ஸோ அதுக்கப்புறம் இந்த நான்வெஜ்லாம் சாப்பிட முடியாது. ஸோ இந்த எண்ணெயை வந்து நான் இந்த இயர் தான் பிளான் பண்ணி அப்படியே குழம்புல மாற்றி கன்வெர்ட் பண்ணிட்டேன். ஸோ சாப்பிட்டதுக்கப்புறம் என்ன, நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் தான் நம்ம வந்து ரெடி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி அம்மா அப்பா வீட்டுக்கு போயிட்டோம். அங்கே வந்து நோன்பு அம்மா வீட்டில் வந்து காலையிலே வந்து அவங்க நோன்பு எடுத்துகிட்ருப்பாங்க. எல்லாருக்கும் கயிறெல்லாம் எண்ணெய் வச்சு வாங்கியிருப்பாங்க. ஸோ நாங்கள் போனதுக்கப்புறம் போய் கொஞ்ச நேரம் அந்த நோன்பு கலசத்துக்கிட்ட கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அம்மா அப்பா அந்த தீபாவளி கிஃப்ட்டு, நோன்பு கயிறு, ஸ்வீட்ஸு எல்லாம் வச்சு கொடுத்தாங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் நோன்பு கயிறு கட்டிக்கிட்டோம். இந்த நோன்பு கயிறு வந்து அந்த ஸ்டோரிலாம் படிப்பாங்கல்ல, ரொம்ப சேஃபாக வந்து திரும்ப அதை கொடுத்துடணும், அதனால் அதை எங்கேயும் போட்டுடக்கூடாது தூக்கிலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டோரியிலே வரும். அங்கேருந்து கிளம்பும்போது நாங்கள் இந்த நோன்பு கயிறெல்லாம் எடுத்து கலசத்துக்கிட்டே வச்சுட்டு வந்துடுவோம். அதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சு அம்மா வந்து அதுக்கப்புறமா கடலில் அந்த மாதிரி எங்கேயாவது போட்டு இது பண்ணிடுவாங்க. இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் போய் இந்த பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு குட்டி டிஃபன் சாப்பிட்டுட்டு அம்மாவோட ஸ்பெஷல் வந்து வடகறி, தீபாவளியில் இட்லி வடகறி சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் எல்லா பசங்கள்லாம் சேர்ந்து பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தாங்க. நானும் கூட போய் ஜாலியாக விளையாடிட்டு அதுக்கப்புறம் அங்கே இருந்து கிளம்பியாச்சு. ஸோ இப்படி தான் இந்த வருஷம் தீபாவளி ரொம்பவே சூப்பராக முடிஞ்சுது.